விதமான நெட்வொர்க் மார்க்கெட்டிங் துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய உங்கள் உறவுகள் அத்தனை பேரையும் இருகரம் கூப்பி வருக வருக என இன்முகத்தோடு வரவேற்கிறோம். Big round of applause. இந்த அற்புதமான தருணத்தில் இங்கே ஒரு சில நபர்கள் நான் குறிப்பிட்டாக, என்னுடைய நெட்வொர்க் இண்டஸ்ட்ரியுடைய டாப் சீனியர்ஸ் எனக்கு முன்பாக உட்கார்ந்து அவர்கள் வளர்த்த குழந்தையை பேசுவதை இங்கே ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய கிரேட் பர்சன் திரு ஏஎம்ஆர் அருள்மொழிராஜன் சார் அவர்களுக்கு கிரேட் சல்யூட், மிகப்பெரிய ஒரு பலத்த பாராட்டு தெரிவிச்சுக்கிறார். மற்றும் ஒரு மிகப்பெரிய சாதனையாளர், எங்களை எல்லாம் ஊக்குவித்த ஒரு கிரேட் அச்சீவர் திரு அக்னி ராமு சார். எல்லாரும் பேச்சால் கட்டுப்படப்பட்டு மிகப்பெரிய ஒரு அச்சீவ் பண்ண mister Agni Ramu sir, mister great achiever பார்த்தீங்கன்னாக்க நம்முடைய மாறன் அண்ணன் அவர்கள். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த திருச்சி மண்ணினுடைய மைந்தர் மிஸ்டர் மைக்கேல், இன்னைக்கு நம்ம விட்டு பிரிந்தாலும் நம்ம மனதை விட்டு பிரியாத மிகப்பெரிய ஒரு சாதனை மிஸ்டர் மைக்கேல். இதெல்லாம் ஒரு அமெரிக்கன் கம்பெனியில் மிகப்பெரிய பிஹெச்யுடைய கனகராஜன் சார், இவங்கெல்லாம் என்னுடைய குருஜி. இந்த அற்புதமான குருஜி அவர்களால் அருளப்பட்ட இந்த அருமையான வாய்ப்பு இங்கு வழங்கப்பட்டு ஆல் இந்தியா நெட்வொர்க் வெல்ஃபேர்ஸனுடைய வழக்கறிஞர் பிரிவுடைய தலைவராக பொறுப்பேற்று மிக பிரம்மாண்டமான முறையில் தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மிக சிறப்பான முறையில் பல்வேறு நபர்களை இங்கே அழைத்தோம். பல்வேறு நபர்கள் சொல்லக்கூடிய பல்வேறு விஷயங்கள் இங்கே வருவதற்கு எனக்கு பணம் இல்லை, காசு இல்லை என்று பல்வேறு கருத்துக்களை சொன்னாலும் அதையும் தாண்டி மிகப்பெரியவர்கள் வந்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தான் இந்த அற்புதமான இயக்கத்தினுடைய தூணாக இன்று ஒரு மையப்புள்ளியில் துவங்கப்பட்டுள்ளது. நீங்கள் தான் இந்த இயக்கத்துடைய மிகப்பெரிய தூண். உங்கள் ஒரு நபர்களால் மட்டும்தான் இந்த இயக்கம் பேரியக்கமாக மாறும். இந்த பேரியக்கம் மாறக்கூடிய அண்டம் முழுவதும் உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய இயக்கமாக மாறக்கூடிய ஒரு விஷயத்தில் இருக்கும். சுவாமி விவேகானந்தர் சொன்னார், பத்து இளைஞர்களை கொடுங்கள், இந்த உலகத்தை மாற்றி காமிக்கிறேன் என்று. பத்து இளைஞர்கள் யார் என்றால் லட்சியம் உள்ள இளைஞர்களை காணுங்கள், இந்த உலகத்தை மாற்றி தருகிறேன் என்று அன்று சுவாமி விவேகானந்தர் சொன்ன வார்த்தையை இன்னைக்கு நம்முடைய குருஜி அவர்கள் திரு மனோகரன் சார் அவர்கள் ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட இளைஞர்களை நெட்வொர்க் இண்டஸ்ட்ரியில் ஒன்றிணைத்து சங்கமிக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறோம். இந்த உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய உயரிய லெவலில் போகக்கூடிய அடுத்த கட்ட வளர்ச்சியில் இருக்கும். இந்த மாதிரியான இயக்கம் துவங்கப்பட்டு ஏறக்குறைய பதினாறு ஆண்டுகள் கடந்து உலகம் முழுவதும் திரும்பி பார்க்கக்கூடிய உலகளாவிய அளவில் சங்கம் ஒன்று அமைக்கப்பட்டிருந்தால் தாய்லாந்துல ஒரு இளைஞர் வைத்திருக்கிறார் ஒன்றரை லட்சம் உறுப்பினர்களை. இந்த இயக்கம் துவங்கி இன்னைக்கு தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இன்னைக்கு ஐம்பது லட்சம் உறுப்பினர்களை இந்தியா முழுவதும் ஒரு கோடி உறுப்பினர்களை இணைத்து ஒன்றிணைக்கக்கூடிய இன்டர்நேஷனல் லெவல்ல இன்னைக்கு வளர்ச்சியாகக்கூடிய மிகப்பெரிய ஒரு இயக்கத்துல நம்மளாம் இருக்கோம். இந்த இயக்கத்துடைய மிகப்பெரிய தூண்டுகோலாக நம்ம இருக்கோம். இந்த இயக்கத்துடைய நோக்கம் என்ன? இந்த இயக்கம் மிக பிரம்மாண்டமாக வளர்ச்சியாவதற்கு காரணம் என்னவென்றால் அவருடைய அயராத உழைப்பு ரொம்ப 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 முக்கியம், பொறுமை.
தலைமைத்துவம். அதனாலதான் இந்த இயக்கம் மிக பிரம்மாண்டமா வளர்ச்சி ஆயிட்டு. இன்னைக்கு நெட்வொர்க்கர்ஸ் அப்படின்னு சொன்னாலே நம்ம வெளியில சொல்றதுக்கு வெக்கப்படுறோம். இப்ப முதல்ல நம்ம வெளியில மக்கள் மதிக்கிறாங்களோ, சொந்தக்காரங்க மதிக்கிறாங்களோ, உறவினர்கள் மதிக்கிறாங்களோ இல்லையோ, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க குடும்பத்துல உங்க பிள்ளைகள், உங்க மனைவிகள் உங்களை மதிக்க மாட்டாங்க. சார் நோ? என்னன்னா பல நிறுவனங்களில் பல கோடிகளை இழந்து தவித்து குடும்பங்களையும் இழந்து உயிர்களையும் இழந்த நபர்கள் மிகப்பெரிய அளவில் அந்த உலகத்தில் பார்த்துட்டு இருக்கோம். அதை மாற்றி அமைப்பதற்காக வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய சட்டமன்ற எலெக்ஷன்ல நம்முடைய மூன்று அம்ச கோரிக்கைகளை யார் ஏற்றுக்கொண்டு தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றுகிறார்களோ அவர்களுக்கு எங்கள் வாக்கு என்ற உன்னதமான நோக்கத்தோடு இந்த இயக்கத்தை இட்டு சென்று கொண்டிருக்கக்கூடிய திரு மனோகரன் சார் அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு பொருட்களை வைத்து செய்யக்கூடிய நிறுவனங்களுக்கு முழு உரிமம் வழங்க வேண்டும். இரண்டாவதாக பல முதலீடு நிறுவனங்களில் பணம் போட்டு இழந்த நபர்களுக்கு தனி ஆணையம் அமைத்து அவர்களுக்கு பணத்தை பெற்றுத்தர வேண்டும். மூன்றாவதாக நெட்வொர்க் இண்டஸ்ட்ரிக்கான ஒரு ஆணையத்தையும் தனி வாரியத்தையும் தனி அமைச்சகத்தையும் உருவாக்க வேண்டும் என்ற உத்வேகமான ஒரு கூட்டத்தில் நம்மளாம் உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னா மிகப்பெரிய சந்தோஷப்படக்கூடிய எதிர்காலத்தில் எதிர்காலத்தில் உங்களுடைய குழந்தை நீங்கள் நெட்வொர்க் மார்க்கெட்ல சம்பாதித்து உங்க குழந்தைகளை டாக்டர் படிக்க வைக்கிறீங்க, வக்கீல் படிக்க வைக்கிறீங்க, இன்ஜினியர் படிக்க வைக்கிறீங்க, ஐடி படிக்க வைக்கிறீங்க. ஆனா இதே ஒரு விஷயம் ஒரு டாக்டர் டாக்டர் உருவாக்குறாரு, அட்வொகேட் அட்வொகேட் உருவாக்குறாரு, ஆடிட்டர் ஆடிட்டர் உருவாக்குறாரு. யாராவது ஒரு நெட்வொர்க்கர் தன்னுடைய குழந்தையை நெட்வொர்க்கரை மாத்திருக்கோமா அப்படின்னா கிடையாது. என்ன காரணம்? இன்னைக்கு அந்த தொழில் மேல் பிடிப்பு இல்லை, தொழில் மேல் உணர்வு இல்லை. ஏனென்றால் அதுல ஜெயிக்கல. அதை ஜெயிப்பதற்கான ஒரு காலகட்டத்துல நம்ம உட்கார்ந்துருக்கோம். இந்த உட்காரக்கூடிய சூழ்நிலையில் ஒவ்வொரு நபரும் நெட்வொர்க்கர்ஸ் என்றாலே ரொம்ப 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 நல்லவங்க. எவ்வளவு அடி வாங்கினாலும் வெளியில சொல்லவே மாட்டோம். எவ்வளவு உள்ள அடி வாங்கினாலும் நிறைய இன்ஜின் இங்க வந்து உட்கார்ந்துருக்கோம். எல்லாம் ரீபோர்க் பண்ணி தான் உட்கார்ந்துருக்கு, ரீஸ்டார்ட் ஆக மாட்டேது. Yes or no? Yes or no? அந்த ரீபோர்க் பண்ணாம ஒரு புது இன்ஜினை மாத்துறது தான் இங்க வந்து உட்கார்ந்துருக்கோம். அப்ப ஒரு மிடுக்கான பேச்சு, கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணு ஒட்டாம பேசுறது, அது ஒரு ட்ரெஸ் கோட் அயன் பண்ணி போட்டுட்டு அப்படியே வெளியில காத்தால வந்து அந்த நண்பர்களை பார்த்து டீ சாப்பிட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு இன்னைக்கு என்ன கான்செப்ட் இருக்கு, நாளைக்கு என்ன கான்செப்ட், ஐயா என்னட்ட பத்து லட்ச ரூபாய்க்கு கான்செப்ட் இருக்கு, அது அதெல்லாம் முடியாதுயா, ஒரு லட்சத்துக்கு கான்செப்ட் இருக்கு, அது முடியாதுயா, பத்தாயிரம் ரூபாய்க்கு இருக்கு, அது முடியாது, ஐயாயிரம் ரூபாய்க்கு இருக்கு, ஐநூறு ரூபாய்க்கு இருக்கு, யோ நூறு ரூபாய்க்கு கான்செப்ட் இருக்கு வரியா. இந்த மாதிரியான நிலைமையில் ஒருத்தருடைய நெட்வொர்க் மார்க்கெட்டுடைய வாழ்க்கை போய்க்கூடிய. Yes or no? Yes or no? பாருங்க, இந்த மாதிரியான சூழ்நிலையில் இந்த உலகத்தில் ஒரு மனிதன் தனியாக தன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய உள்ள சாதித்திருக்கான் என்றால் அது நெட்வொர்க் இண்டஸ்ட்ரி தான் உலகத்தில் மிகப்பெரிய அளவில் சாதிச்சிருக்காங்க. இன்னைக்கு அமெரிக்காவுடைய அதிபர் அவர் ஒரு நெட்வொர்க்கர். இன்னைக்கு இருக்கக்கூடிய எத்தனாவது வயதில் இன்னைக்கு அந்த அதிபர் இருக்கக்கூடிய நபர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நெட்வொர்க்கராக இருந்து மட்டும்தான் வளர்ந்தான். என்ன காரணம்? நல்ல பேச்சு, நல்ல துணுக்கு, நல்ல அற்புதமான ஒரு மக்களை கவரக்கூடிய பேச்சு யார்கிட்ட அப்படின்னா நெட்வொர்க் மார்க்கெட்டில் உள்ள நபர்கள்ட்ட மட்டும்தான் இருக்கும்.
இப்படிப்பட்ட ஒரு நபர்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற எலெக்ஷன்ல மீட் பண்றதுக்கு இன்னைக்கு நம்ம தலைவர் உங்களை நம்மளாம் ஒருங்கிணைச்சிருக்காரு அப்படின்னா மிகப்பெரிய விஷயங்க. இந்த அப்படிப்பட்ட சூ சூழ்நிலையில நம்மளாம் யாருங்க? புத்திசாலி கிடையாதுங்க. யாருங்க? அதிபுத்திசாலிகள். எத்தனை சரியா? அதிபுத்திசாலிகள். எப்படி தெரியுங்களா? இப்ப நம்மளையெல்லாம் அந்த வாழ்க்கையில உலகத்துல வாழ்ந்து போயிட்டு இருக்கோம். போயிட்டு இருக்க வாழ்க்கையில நம்ம இறுதியான காலத்துல நம்மளை யாருங்க பிடிக்க வருவா? சார் புரியுதா சார்? நம்மளை யார் பிடிக்க வருவாங்க? சித்திரகுப்தன் யார் அனுப்புவாரு? சார் சார் பேசலாமா? இந்த முடிக்க பாரு சார். சித்திரகுப்தன் யாரை அனுப்புவாங்க? யமதர்ம ராஜாவை அனுப்புவார். அப்ப சித்திரகுப்தன் என்ன பண்றாரு? இந்த யமதர்ம ராஜாவை அனுப்புறாரு. போய் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல உள்ள நபர்கள் இவங்கெல்லாம் பிடிச்சிட்டு வா, நிறைய பாவங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இவங்கெல்லாம் பாவங்கள் பண்ணாங்க, இதெல்லாம் வேகமா பிடிச்சிட்டு வா, நான் மேல கொண்டு வரணும், இவங்க இருந்தா உலகமே அழிஞ்சு போயிருன்னு சொல்றாரு. சித்திரகுப்தன் போய் யமதர்ம ராஜாட்ட சொல்றாரு. யமதர்ம ராஜா அங்கேருந்து புறப்பட்டு வர்றாரு. யமதர்ம ராஜா வந்து, ஐயா உன்னை சித்திரகுப்தன் உனக்கு டைம் முடிஞ்சு போச்சான், இந்த கம்பெனியில பத்து கோடி வாங்கி போட்டு எல்லாரையும் காலி பண்ணி நீனும் காலி ஆயிட்ட, உன்னை உடனே பிடிச்சிட்டு வர சொல்லுவாருன்னா அவன் அந்த யமதர்ம ராஜாட்ட சொல்லியிருக்காரு, ஐயா அந்த பத்து கோடி தான் நான் இழந்திருக்கேன், ஒரு நூறு கோடி சம்பாதிக்கிற வாய்ப்பு இருக்குன்னு யமதர்ம ராஜாட்ட நெட்வொர்க் சொல்லியிருக்கான். எப்படிங்க எப்படிங்க யமதர்ம ராஜாட்ட நூறு கோடி சம்பாதிக்கலாம்னு சொல்லியிருக்கான். இவனுக்கு ஒரே கன்ஃபியூஸ் ஆயிட்டு நேரா சித்திரகுப்தன் போய், ஐயா அவரை பிடிக்க போனேன், ஒண்ணும் முடியல, என்ன எதனால என்னை திரும்பி வந்த அப்படின்னு கேட்கும் பொழுது, ஐயா நான் டெய்லி பத்து பேரை என்னை பிடிக்க சொல்றீங்க, மாதம் மாதம் நான் எத்தனை பேரை பிடிக்கணும்? முந்நூறு பேரை பிடிக்கணும், பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறீங்க சார், பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறீங்க, இங்க நீங்க சேர்ந்து ரெண்டு பேரை பிடிச்சா போதும், பல கோடி தர்றாங்களா அவங்க, உங்க வேலையை வேணாலும் ரிசைன் பண்ணிட்டு அங்க வந்துட்டார் யமதர்மராஜா. நெட்வொர்க் ஐடி போடுறது சார், இவ்வளவு பெரிய சக்தி, பெரிய பணத்தை பாராட்டு வச்சுங்க சார், மிகப்பெரிய பிளாஸ். யம தர்ம ராஜாவே வெல்லக்கூடிய சக்தி ஒரு நெட்வொர்க்கர் என்றால் இந்த உலகத்தை மாற்றக்கூடிய, தமிழகத்தை மாற்றக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? பல மாவட்டங்களில் பல தொகுதிகளில் பதினாறு ஓட்டு, ஐம்பது ஓட்டு, இருநூத்தி ஐம்பது ஓட்டில் வெற்றி தீர்மானிக்கப்பட்டது. இந்த நெட்வொர்க்குடைய மிகப்பெரிய விஷயத்தில் நீங்கள் அனைவரும் சாதிப்பதற்கான அற்புத களம் உங்களுக்கு கிடைத்து விட்டது நண்பர்களே. விழித்துக் கொள்ளுங்கள். விழித்துக் கொண்டவரெல்லாம் பிழைத்துக் கொண்டார், பிழைத்துக் கொண்டவரெல்லாம் நீங்கள் சாதிக்க பிறந்து உங்கள் வாழ்க்கையுடைய உச்சத்தை தொடுவீர்கள் என்று சொல்லி உங்கள் அத்தனை பேரையும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், wish you well, thank you sir. பத்தாது சார், மிகப்பெரிய பாராட்டு தெரிவிச்சுக்க. நான் கேட்ட கேட்டு தான் அவங்க கேட்காம உலகத்துல கிடைக்காது. Thank you, thank you.
நன்றி திரு பாலமுருகன் அவர்களே. பாலமுருகன் அவர்களுக்கு சால்வை அணிவிப்பதற்காக திரு செல்வகுமார் அவர்களை அழைக்கிறோம்.